400 மீட்டர் வந்து அத்லெட்டிக் ஓடுறத விட ஃபர்ஸ்ட் நீங்க ஓடிட்டு வந்துருவீங்க.
நாங்கள் ஓடிடுவோம்.
வீட்ல எல்லாம் சொல்லுவீங்களா ஃபேமிலியில, எங்க பிள்ளைங்க போயிட்டு வின் பண்ணிட்டாங்கப்பா, கையில கொடுப்பாங்க.
எல்லாம் சொல்லுவாங்க. கப்பை தந்து என்கிட்ட கொடுப்பாங்க,
என்னோட ஸ்டூடெண்ட்ஸு கவர்மெண்ட் வேலைக்கு நிறைய பேர் போய்க்கிறாங்க.
நிறைய பேர் போயிருக்கிறாங்க.
ஆமாம்.
உங்க கேம் எது? உங்க ஹீரோ யாரு? HABICCO Sports உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும். இது நம்ம கிரவுண்ட் மச்சி.
இப்போ நம்ம கூட இருக்கிற இவங்கெல்லாம் யாருன்னா SRM university காட்டாங்குளத்தூர்ல இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ்ல மார்க்கர்ஸாக இருக்காங்க. ஸோ இவங்களோட ஒர்க் என்ன அப்படின்னா வந்து வாலிபால் விளையாடுவாங்க, ஃபுட்பால் விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க, எல்லா இடத்துலையும் போய் மார்க் பண்ணி கொடுக்கணும். ஸோ இவங்க மார்க் பண்ணி கொடுத்த இடத்துல விளையாண்டு தான் நிறைய பேர் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஒரு கோச்சஸ் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த மார்க்கர்ஸுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க டயர்டாகாமல் விளையாண்டுட்டே அங்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்துறது, எடுத்து வைக்கிறது எல்லாமே பண்ணியிருக்காங்க. பட் இவங்களை நம்ம ஒரு இன்டர்வியூ பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு ஆசை அபிகோக்கு. ஸோ எடுத்துருவோமா? நீங்கள் எதில் வந்து மார்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
கிரிக்கெட்.
கிரிக்கெட்டா? நீங்கள்?
Ball badminton.
Ball badminton.
C Vijayan, volleyball marker.
Okay.
என் பேர் ராஜா சுந்தர்.
ம்.
நம்ம வந்து எல்லா இதையும் பார்ப்போம். மெயினாக ஃபுட்பால்லேருந்து எல்லாம் நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
ஃபுட்பால்.
அதுமாதிரி ஃபுட்பாலு எல்லாம் சேர்ந்து எல்லாம் கம்பைனாக தான் நாங்கள் மார்க் பண்ணுவோம்.
Okay. உங்க
என் பேர் சரத்னா. நான் வந்து லேடிஸ் வாலிபால் கோர்ட்டில் வேலை செய்கிறேன்.
என் பேர் ராஜா. நான் பால் பேட்மிண்டன் பண்ணுறேன், வாலிபால் பண்ணுவேன், அத்லட்டிக் பண்ணுவேன், கபடி பண்ணுவேன்.
ஓகே ஓகே ஓகே. ஓ, எல்லா மார்க்கிங்கும்.
எல்லா மார்க்கிங்கும் பண்ணி கொடுப்பேன்.
ஸோ எவ்வளோ மார்க் பண்ணணும்னு கேட்டால் எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் தெரியும் உங்களுக்கு அளவு.
ஆமாம், எல்லாமே பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே, எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 12 வருஷமாக பண்ணியிருக்கேன்
நான் 96ல் ஜாயின் பண்ணேன்.
96.
ஆமாம்,
அப்படின்னா எத்தனை வருஷம் ஆகுது?
30 வருஷமாக அதே வாலிபால் தான்.
30 வருஷம் ஆகுது. ஓகே, வாலிபால் தான்.
என்னோட ஸ்டூடெண்ட்ஸு கவர்மெண்ட் வேலைக்கு நிறைய பேர் போய்க்கிறாங்க.
ஆ, நிறைய பேர் போயிருக்கிறாங்க.
ஆமாம்.
வாவ், இந்த கை ராசியான கை தான்.
நான் வந்து 11 இயர்ஸ் ஆகுது.
11 இயர்ஸ்.
ஆமாம்.
ஓகே, எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்டான பீப்புள் தான்.
90லேருந்து இருக்கிறேன்.
90. உங்களோட சீனியர் அவர். அவர் ஒரு 35 வருஷமா இருக்காரு.
34 வருஷம் ஆகுது.
34 வருஷமா. இப்போ டோர்னமெண்ட் நடக்கும்போது மார்க்கரோட ஒர்க் என்ன? காலையில நீங்க வந்ததுல இருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
சார். காலையில் வந்துட்ட உடனே 8:30க்கு வருவோம்.
எத்தனை மணிக்கு வருவீங்க? ம்
டோர்னமெண்ட் இருந்தால் 6 மணிக்கு வந்துடுவோம்.
ம்
6 மணிக்கு வந்துட்டு அந்த டோர்னமெண்ட்டுக்கு என்னென்ன வேலையோ அந்த கிரவுண்டுக்கு தேவையான மார்க்கிங் பண்ணி கொடுப்போம்.
ம் ம்
அது முடிஞ்ச உடனே கரெக்டாக மறுபடியும் நாங்கள் 8:30க்கு கிரவுண்ட் ஒர்க்கிங் போயிடுவோம்.
ம்
அந்தந்த கிரவுண்டில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு பார்த்துட்டு ஈவினிங் பசங்க வந்து விளையாடுறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி கிரவுண்டு எல்லாமே தண்ணி வாட்ரு போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க்கிங் பண்ணி ரெடியாக வச்சுருவோம்.
ம் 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 ஓகே. இப்போ டோர்னமெண்ட் இல்லைன்னா என்ன ஒர்க்கு?
டோர்னமெண்ட் இல்லைன்னா கிரவுண்டு இப்போ ஏதாவது பள்ளமாக இருந்துச்சுன்னா மண் கொட்டி கொஞ்சம் சரி பண்ணுவோம்.
ம். ம்.
அடுத்தது கொஞ்சம் பில்லு கில்லு ஏதாவது இருந்துச்சுன்னா மண் வெட்டில் பில்லு எடுத்து எடுத்துருவோம்.
ம்.
எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருவோம்.
எந்த ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டுக்கு வந்து மார்க் போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்? எந்த கேம்?
அத்லெட்டிக்.
அத்லெட்டிக் தான்.
அத்லெட்டிக் தான். ஏன்?
அது வந்து ரொம்ப வேலை. அதில் இறங்கி மார்க் பண்ணிக்கின்னு சுற்றி வரணும்.
அதான் என்ன? ஓஹோ.
400 மீட்ரு சுற்றி வரணும்.
ஓ, 400 மீட்ரு.
ம் ம்
அதாவது 400 மீட்ரு வந்து அத்லெட்டிக் ஓடுறத விட ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஓடிட்டு வந்துடுவீங்க.
ஓ, நாங்கள் ஓடிடுவோம்.
இத்தனை வருஷமா வந்து மார்க்கராக இருக்கீங்க, ஒரு 10 வருஷம், ஒரு 15 வருஷம், 30 வருஷமா அந்த மாதிரிலாம் இருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு ஆத்ம திருப்தி என்ன? இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணதுக்கு ஆத்ம திருப்தி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ பசங்க ஜெயிச்சா திருப்தியாக இருக்கும்.
ஓகே, அதாவது இந்த கிரவுண்ட் நீங்கள் மார்க் போட்ட கிரவுண்டில் பசங்க விளையாண்டு வெளியே போய் வின் பண்ணுறதா உங்களுக்கு திருப்தி.
சந்தோஷம். நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம் சார்.
உங்களுக்கே கப்பு வாங்கின மாதிரி. வீட்ல எல்லாம் சொல்லுவீங்களா ஃபேமிலியில, எங்க பிள்ளைங்க போயிட்டு வின் பண்ணிட்டாங்கப்பா, கையில கொடுப்பாங்க.
சரி. எல்லாம் சொல்லுவாங்க. கப்பை எடுத்து வந்து எங்ககிட்ட கொடுப்பாங்க.
Okay, super. நீங்க மார்க் போட்ட கிரவுண்ட்ல இருந்து நிறைய பசங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வெளியே போய் வின் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இப்போ இத்தனை வருஷத்துல உங்களுக்கு எந்த கேம்ல போயிட்டு வின் பண்ணிட்டு வந்தது, கப்பு வாங்கிட்டு வந்தது உங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்திருக்கும்? எந்த கேம்?
ஆல் இந்தியா தான்.
All India.
All India ladies பசங்க அது ஆல் இந்தியா Volleyball ladies.
Okay okay. என்ன கேம்ல போனாங்க? வாலிபால்ல ஆல் இந்தியா லெவல்ல போயிட்டு அவங்க கப்பு வாங்கிட்டு வந்தது உங்களுக்கு பெரிய ஹாப்பி.
அதுதான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. ஆல் இந்தியா போய் கப்பு வந்து கொஞ்சம் பெரிய சந்தோஷமாக இருந்தது.
ஓகேங்க. நீங்க மார்க் பண்ணி போயிட்டு அச்சீவ் பண்ணிட்டு வந்த பிளேயர்ஸ்ல நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து உங்க இங்க காலேஜ் வந்து உங்களெல்லாம் பாக்குறாங்க, பேசுறாங்க.
இருப்பாங்க. நிறைய டைம் வந்து பார்ப்பாங்க, பேசுவாங்க.
ஆ
முடிச்சுட்டு போனவங்களாம் வந்து பார்ப்பாங்க.
ஆ
ஒரு டோர்னமெண்ட்லாம் வந்துட்டு போவாங்க. ஆல் இண்டியா, சவுத் சோன்லாம் வருவாங்க.
ஓகே ஓகேண்ணே, thank you so much.
வந்து எங்களை பார்த்து விஷ் பண்ணிட்டு போவாங்க.
நாங்கள் நிறைய பேரை வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கோம். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கு முதல் படி வந்து கிரவுண்டு தான். ஸோ அந்த கிரவுண்டை ஒரு நீட்னஸாக வச்சுக்கிட்டு அழகாக மார்க் போட்டு பராமரிக்கிற உங்களோட மார்க்கர்ஸோட நாங்கள் பேசினது ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ப்ரௌடாக இருக்குண்ணே. ஸோ உங்களுடைய வெற்றி பயணம் கை கொடுங்கண்ணே. உங்களோட வெற்றி பயணமும் இன்னும் பெருசாக போகணும். உங்கள் மூலியமாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சக்ஸஸ் பண்ணணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம் brother. Thank you, thank you, thank you, thank you, தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே.